மாதம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு வாட்டி நாங்கள் கொல்லிமலை போகாட்டி எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும்.
வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டோட ரொம்ப ஆபத்தான அதே நேரம் நிறைய அதிசயத்தோடையும் அற்புதத்தோடையும் இருக்கக்கூடிய கொல்லிமலையில தான் நம்ம இப்போ இருக்கிறோம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம அருவி பார்த்தீங்களா, ஃபால்ஸு. இங்கே தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்குது.
தஞ்சை பெரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் கட்டினது. ஆனால் ராஜராஜ சோழன் பரம்பரையே இங்கே தான் வந்து கும்பிட்டாங்க தெரியுமா?
இதுதான் வல்வில் ஓரி, அதாவது கடையேழு வள்ளல்னு சொல்லப்படக்கூடிய வல்வில் ஓரி. வணக்கம் மக்களே. கொல்லிமலையோட அடுத்த இடமா நம்ம வந்திருக்கிறது மாசிலா அருவி. அருவி அருவி அருவி. இப்போ மாசிலா அருவியில் குளிக்க போகிறோம்.
லைஃப்ல வந்து எதுவுமே ஒரு விஷயம் கிடையாது. நம்ம இருக்கோம், என்ஜாய் பண்ணோம், போறோம், அவ்வளவுதான்.
ஒரு பெண்ணோட அழகை குறிக்க பல ரசனைகள் இருக்கு. அந்த ரசனைகள் எல்லாம் ஒன்று சேர்த்தி ஒரு உருவமாக கொண்டு வந்தா அதுதான் அவ. அவளை பார்க்க தான் இப்போ வந்திருக்கோம்.
மாதம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு வாட்டி நாங்கள் கொல்லிமலை போகாட்டி எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இன்றைக்கி கொல்லிமலை தான் போக போகிறோம். தமிழ்நாட்டிலேயே வெரி டேஞ்சரஸ் பிளேஸ் கொல்லிமலை. 64 கிலோமீட்டர் இங்கேருந்து அரப்பளீஸ்வரர் கோயில் 62 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இது வந்து ராசிபுரம் சேந்தமங்கலம் பெரிய ரோடு. இங்கேருந்து அப்படியே இந்த நாமக்கல் ரோடு போகும் பார்த்துங்க. இதில் அடிச்சிங்கன்னா இதுதான் கொல்லிமலை. நாமக்கல், துறையூர், கரூர் இந்த ரோட்டில் தான் போகணும். இதில் போனீங்கன்னா பேளுக்குறிச்சி, காளப்பநாயக்கன்பட்டி அந்த கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும். அடுத்த வீடியோ அந்த கட்டிங்கில் போடுறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா காளப்பநாயக்கன்பட்டி கட்டிங்கு. இது ஊருக்குள்ளே போகிற கட்டிங்கு. நம்ம பைபாஸ்லேயே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் தாண்டினோடனே கொல்லிமலையோட கட்டிங் வந்துடும். கொல்லிமலை போர்டு. இதில் லெஃப்ட்டு எடுத்துக்கோங்க. லெஃப்டில் கட் பண்ணால் இங்கே ஒரு ஊருக்குள்ளே போகிற மாதிரி தான் ஒரு ரோடு இருக்கும். இதுக்குள்ளே ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே போனீங்கன்னா அங்கே தான் கொல்லிமலையோட அடிவார பகுதி வரும். நான் அங்கே போயிட்டு வீடியோ உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்றேன்.
இதுதான் கொல்லிமலையோட என்ட்ரன்ஸ் பகுதி. இங்கே தான் நுழைவாயில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதேனும் வாங்கணும், இல்லை டீ கீ குடிக்கணும்னா இங்கேயே குடிக்கிறது தான் கடைசி. எழில்மிகு கொல்லிமலை உம்மை இனிதே வரவேற்கிறது. நாங்களும் வருகிறோம். கொண்டை ஊசி வளைவுகளையும் கொல்லிமலையையும் கொண்டாட அழைக்கிறது. பாதுகாப்பான பயணத்தில் உங்களோடு நெடுஞ்சாலைத்துறை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஆபத்தான சாலைன்னு சொல்லக்கூடிய ஒரு சாலை. அதில் தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த ஹில் ஸ்டேஷனில் வண்டி ஓடும் பாருங்க, மேலே ஏறினத்துக்கே குளிருது. இன்னும் ஃபஸ்ட்டு பெட்டு கூட போகல. என்னடாங்க போவோம் போவோம். பாருங்க, குரங்குகள் எல்லாம் இங்கேயே முன்னாடியே உட்காந்துருக்குது. இந்த மலையில் நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சால் மட்டும் மேலெலாம் ஏற்றுங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான பிளேசஸ் இதெல்லாம். இங்கே வேறுங்க மரம்லாம் எப்படி இருக்குது,
மாட்டாங்க.
இதெல்லாம் வெட்ட மாட்டாங்க. மேலே இந்த பக்கம் ரோட்டு பக்கம் வந்துச்சுன்னா மட்டும் வெட்டுவாங்க. இதுதான் check post, Kollimalai check post. ரொம்ப கீழே இறங்குனுச்சுன்னா, ரொம்ப கீழே இறங்கி வண்டி போகாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் வெட்டுவாங்க, இல்லைனாலும் வெட்ட மாட்டாங்க.
ஆ ஆ வண்டி லோடு லோடு அப்பலாம் வண்டி லோடு லோடு ஏற்றிடுவாங்கல்ல அப்பலாம்.
அதுதான் அந்த மாதிரி போய் இடிக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வெட்டுவாங்க.
ஆ
ஹைட்டாக இருக்கிறதெல்லாம் விட மாட்டாங்க. இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இங்கெல்லாம் அவ்வளோ பெரிய லோடெல்லாம் நீ வண்டியெல்லாம் ஏற்றிட்டு போக முடியாது, வண்டி மல்லாந்துரும்.
ஆ
அப்புறம் இங்கே அவன் வண்டி ஓட்டுறதே பெருசு, வெறும் வண்டி ஓட்டுறதே பெருசு.
அந்த
இங்கே லோடு போகும், சின்ன சின்ன டிப்பர் தான் போகும். லாரிலாம் இங்கே பெரிய லாரிலாம் டாடா ஏஸ் டிப்பர் போவோம்.
சின்ன அதான் போவோம். ஆ
சின்ன இது இருக்குல்ல டிப்பர் மாதிரி அது போவோம்.
ஆ
நீ பெரிய லாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கெல்லாம் ஓட்டினேன்னா வச்சுக்க, லாரி இந்த முக்கில் தான் எங்கேயாவது படுத்து கிடக்கணும், அவ்வளோதான் கமுந்துரும்.
ஒரே கம்பி தான். வளையாது கூட. ஆ
இந்த மாதிரி வண்டி மட்டும் தான் இங்கே இருக்கும்.
ஆமாம். ரிஸ்க்கு அதுதான்.
ஆ
ரிஸ்க்கு கொஞ்சம் மழை அது மாதிரி தான். ரிஸ்க்கு முடிஞ்சு அது மாதிரி தான். மாமா போயிருக்குமா? மாமா போயிருக்குமா?
ஆ
போயிருக்குமா?
அவர் மேலே ஏறவே தேவையில்லடா, பாதியிலே இருக்கு அவருக்கு.
ஓய்
அவர் ஃபுல்லாக மேலே ஏறவே தேவையில்ல.
ஆ ஆ பாய் விடலாம். வார வாரம்
இன்னும் பெண்டுக்கே நம்ம போகல. ஏர்பின் பெண்டுக்கு போக ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள குளிர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கும் மணி பார்த்தீங்கன்னா இப்போ 8:30 மணிக்கு மேலே ஆகுது காலையில். கீழேயே குளிருது, மேலே அப்புறம் சொல்லவா வேணும்.
சொல்லவே தேவையில்ல.
அங்கே ஒரு மேலே எல்லாம் ஒரே புகையாக கிடக்கு. காலையில் இதெல்லாம் பாரு ரெடி பண்ணியிருக்காங்க. பக்கமாக இங்கே நெருப்பு பிடிச்சிக்கிச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெருப்பு பிடிச்சிக்கிச்சு. அது அடிக்கடி பிடிக்கும், வெயில் டைமில் பிடிக்கும். இப்போ பக்கமாக போன வாரமாக என்னமோ பிடிச்சிது. செம்மேடு 24 கிலோமீட்டர். நம்ம செம்மேட்டுக்கு போக போகிறதில்ல, சோளக்காட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம்.
உச்சிக்கு போனோம்.
இல்லை இல்லை, சோளக்காட்டுலேருந்து செம்மேடு 1 கிலோமீட்டர் தான். நம்ம இப்போ கடல் மட்டத்துலேருந்து 400 அடி உயரம் வந்துட்டோம். 400 மீட்டர்.
நான் அப்படியே அவ்வளோ இருக்கேன்.
கொண்டை ஊசி வளைவுகள் தொடங்க ஆரம்பித்து விட்டது. மாசம் ஒரு வாட்டி வடுகப்பட்டி போவாட்டி. இங்க ஏன்னா நீங்க ஒரே கீர்ல போகவே முடியாது. இங்க கீர் வண்டியில வராம இதுல ஸ்கூட்டில வந்தோம்னா பட்டு பட்டுன்னு போயிடலாம்.
கூட்டிலாம் அவரும் முடிக்க போயிடலாம்.
ஸ்கூட்டில என்ன முறுக்குறது விடுறது அவ்வளவுதான் வேலை. அங்க என்ன வேலை இருக்கு ஸ்கூட்டில?
மெதுவாக
வந்து விட்டோம் வந்து விட்டோம், கொண்டை ஊசி வளைவுகளுக்கு வந்து விட்டோம். இது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவதா மூணாவதா நினைக்கிறேன் வளைவு. 70 வளைவு இருக்கு இந்த மாதிரி.
70.
இப்போதான் எனக்கு தெரிஞ்சு 2ஓ 3ஓ வந்திருப்போம். அது அங்கே ஒன்று 3ன்னு நினைக்கிறேன். அந்த 30 கிட்டலாம் போனோம்னா பயங்கரமாக இருக்கும்.
ஓய்
30 கிட்டலாம் போனோம்னா பயங்கரமாக இருக்கும்.
டைம் வைக்க போனாங்க.
அந்த மேலே ஒரு கண்டினியூவாக ஒரு 4 இருக்கும், அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதான் இங்கே போட்டிருப்பார். இது 4வது. அதான் இங்கே போட்டிருப்பார். எல்லா பெண்ட்லையுமே போட்டிருக்கோம்.
நாலு போட்டு
எத்தனாவது பெண்டு நாங்கள் போட்டிருப்போங்க.
இங்கெல்லாம் வந்துட்டு நான் உடனே இந்த வித்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த மல்லாந்து வித்தை காட்டுறது, வீலிங் பண்ணுறது,
பாக்கு
உரு உருன்னு முறுகிட்டு இது அவன் 100ல் போகிறது, இதெல்லாம் பண்ணால் அப்புறம் அவ்வளோதான்.
வேதான்.
பாடி கிடைக்கிறதுக்கு லேட்டாக வேண்டா. அடிச்சு எங்க ரோட்டில் விழுந்துட்டா பரவாயில்ல, உள்ள பாரு
அதான் பொதாட்டு இருக்குது.
பாடி எங்கே கிடைக்குன்னே தெரியாது. போட்டிருக்கேன் பாருங்க, நத்த மாதிரி போகணுமா, பாதுகாப்பாக பயணம் செய்யணும், தாமதமானாலும் பரவாயில்ல பாதுகாப்பாக போகணும்னு போட்டிருக்கானுங்க.
ஏதாச்சும் பத்து பத்திரம் ஆகுமா?
அதே மாதிரி எல்லா ஏரியாலையும் டேர்னிங்கில் இந்த வளைவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்து தான் போகணும். வளைவெல்லாம்
டாட்டா வைக்கலாம்.
பெரிய வண்டி வந்துச்சுன்னா ரெண்டு வண்டி போக முடியாது.
ஆ அழியுமே.
அந்த வண்டி எங்கே தெரியுமா, இது பரவாயில்ல, இப்போ மேலே வா காட்டுறேன் உனக்கு வண்டி. அங்கே பெரிய வண்டி ஒன்று இருக்குது, அதில் வண்டி எப்படி வளையும்னு காட்டுறேன். நான்லாம் ஒரு தடவை பஸ்ஸில் வந்துட்டு அள்ளு விட்டுருச்சு. என் உயிரென அழைக்குது தனிமையே, என் கனவிலும் தொலையுது தனிமையே. அப்படியே இப்போ ஒரு ஒரு போய் இதாக ஏற ஏற அப்படியே குளிர் அப்படியே அதிகமாயிட்டே போகும். சில்லு அதுவும் வர்றப்பெல்லாம் காது இதெல்லாம் அடைச்சிக்கிட்டா கொஞ்ச நேரம் ஏறிட்டோம்னா காது அடைச்சிக்கும்.
ரொம்ப அடிச்சுக்கும். ரொம்ப அடிக்கணும். என்னாச்சு?
அதுக்காக நிறுத்தி இருப்பாங்க.
இதெல்லாம் மாதிரி சட்டியா முடியுமா?
இதுலலாம் வண்டி வளையணும்னா அப்புறம் எங்கே போய் பெரிய பஸ்ஸே பெருசாக இங்கே இருக்கிற பஸ் பாரு, நார்மல் பஸ் மாதிரி இருக்காது, கொஞ்சம் அகலம் கம்மியாக வச்சுருப்போம், இது நீளம் கம்மியாக இருக்கும்.
என்னடா
500 மீட்டர் வந்துட்டோம். கடல் மட்டத்துலேருந்து 500 மீட்டர் மேலே வந்துட்டோம் உயரம். இங்கேருந்து எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு நாங்கள் தேட போகிறோம். அதுதான் சொன்னேன், இந்த மாதிரி வண்டின்னா வச்சுக்க, அதெல்லாம் அவரெல்லாம் லோக்கல் வண்டி, டெய்லி மேலே ஏற்றிட்டு இருப்பாரு.
நம்ம தரவிடலாம். அப்படி
இங்கே மேலே மலையில் இருக்காங்கல்ல, அவங்களாம் பட்டு பட்டுன்னு போயிடுவாங்க.
அது
நமக்கு மைலேஜும் முக்கியம், வண்டியும் முக்கியம், நம்மளும் முக்கியம்.
நான் முக்கியம்.
அது மேலே ஏறணும். அதே மாதிரி மேலே போயிட்டாங்களா எல்லாம் மேலெலாம் ஏற முடியாது. நான் சொன்னல அந்த பெரியசாமி கோயில்லாம், அதெல்லாம் மேலே 2 மலை தாண்டி போகணும்.
ஆ ஆ
2 மலை ஏறி நடத்தா வண்டியெல்லாம் போக முடியாது.
ஆ
அப்படியே கால் வலி எடுத்துக்கும், நாம் போயிட்டு வரவே முடியாது. அங்கே மேலே போய் இந்த கெடா வெட்டுறது அதெல்லாம் வெட்டுவாங்களா, வெட்டி தூக்கிட்டு வருவாங்க திருப்பி இவங்க.
ஆ இங்கேவா?
கீழே வீட்டுக்கு ஏதாவது மேலே விசேஷத்துக்கு வந்தீங்கன்னா மேலே போய் அங்கே கோயிலில் போய் வெட்டிட்டு திருப்பி தூக்கிட்டு தோலில் வச்சு தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ
நம்ம நடந்து வரதே நமக்கெல்லாம் நாக்கு தள்ளிடும்.
ஆ வீட்டு வாங்க முடியாது வேற.
அதுவும் நீ உயிரோடு இருக்கிற ஆற்றலை கூட ஈஸியாக தூக்கிடலாம்.
ஆ செட்டா வெயிட் இருக்கும்.
இப்போ செத்து போன வீட்டு கணக்குறான்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஏன்னா போனால் வெயிட் அதிகமாக இருக்கு.
ஆ ஆமாம்.
யானை கேட்டுக்க, அந்த இது எதுவும் லூஸ் விடவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, அப்படியே சொத்துன்னு கிடக்கும்ல.
ஆ ஆ ஆமாம், வீட்டில் ஆயிட்டு எல்லாமே.
அதனால வெயிட் அதிகமாக கீழே இழுக்கும், புவியீர்ப்பு விசை அதிகமாக இழுக்கிறதுனால வெயிட் அதிகமாக இருக்கும், போட்டு அமுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ எல்லாமே பக்கம் மாதிரி. ஆ
எல்லா பெண்டுலையும் வீடியோ போட முடியாது. நாங்கள் மேலே போயிட்டு அந்த பக்கமாக இருக்கிற லாஸ்ட் பெண்டுக்கிட்ட போயிட்டு, லாஸ்ட் பெண்டு இல்லை, இடையில ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பெண்டு ஒன்று வரும். அது 30வது பெண்டு 35வது பெண்டுலேயே வரும். அங்கே வந்து காட்டுறோம் நாங்கள்.
அங்கே காட்டுறோம்.
இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோ போட்டால் பார்க்க மாட்டாங்க.
காய் போட்டோ இல்லை, காய் போட்டோ இல்லையா?
யாருக்கு இருக்குது போட்டோ இருக்குது மேலே.
போடலையா?
அப்புறம் 1 மணி நேரம் வீடியோ வரும், 1 மணி நேரம் பார்ப்பாங்களா?
எல்லாம் ஸ்கூலில் வைப்பாங்க, வய வைப்பாங்க, வாங்க.
லைவ் இல்லைடா, சும்மா தானே போட்டிருக்கு, லைவ்லாம் இல்லை.
ரோடு இங்கே வலை
இதெல்லாம் தண்ணி வர்றப்போ அழகாக இருக்கும்.
ஆ
நிறையா வந்துச்சுன்னா இதில் அப்படியே படிப்படியாக இறங்கி வரும், தண்ணி பயங்கரமாக இருக்கும். சீசனில் வந்தோம்னா வச்சுக்க, இந்த ஆகஸ்ட் செப்டம்பர்
ஆ வீட்டு எப்போ மழை தான்
அப்போல்லாம் வந்தோம்னா தண்ணி பயங்கரமாக வரும்.
எப்போ நம்ம வர முடியாது. குளிர் குளிர் குளிரும். அதெல்லாம்
நான் வருவேன். நாங்கள் போன தடவை ஆகஸ்ட்டில் அந்த டைமில் வந்தோம்.
சொல்கிறேன். என்ன குளிர், ரொம்ப குளிர் தான் இதோட.
நம்ம தான் வருஷத்துக்கு 4 தடவை வந்துடுவோம் இங்கே.
கொடி
ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 30வது பெண்டுக்கு பக்கமாக 30வது பெண்டை தாண்டி வந்துட்டுருக்குறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா பனி குறையல. மதியத்தில் வந்தாலும் இப்படித்தான் இருக்கும். அதான் சைடெலாம் வெட்டி விட்ருக்காங்க. சைடெலாம் நிறையா புல் இருந்துச்சு, எல்லாம் வெட்டி விட்ருக்காங்க.
இப்போ எதுக்கு ஆன் பண்ணோம்னா அடுத்து அந்த 34வது பெண்டு பக்கமாக வரப்போகிறோம். 34, 35 அந்த சென்டர் பெண்டு, அதுதான் ரொம்ப முக்கியமான பெண்டு.
ரோடு ரோடு ரோடு
ஆ
அது ரோடு அகலமாக அகலமுது.
ஆஹா ரோடு அப்படியே இப்படி இருக்கும்.
ஆ
இப்படி போய் உடனே உடனே இப்போ கொஞ்சம் தூரம் தூரமாக போய் கட் ஆகுதுல்ல, அதில் உடனே உடனே கட் ஆகும்.
ஆ புளி வயல்
புலியூரா அது ஊருக்கு மேலே இருக்கு, அது ஊர் பேர்.
புளி வயல் அது
33. பாருங்க வந்துருச்சு. இதுதான் பெரிய பெண்டு.
இதுதானே
எப்படி இருக்கு பாரு, அடுக்கடுக்காக இருக்கா.
ஓகே. ஆ
இதில் இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி போகணும்.
வண்டி வண்டி
வருண்டா வண்டியெல்லாம் வந்துட்டு. இங்கே வண்டி எப்படி தெரியுமா ஒரு இந்த எஜ்ஜில் வந்து வளையும். இங்கே போய் தான் வண்டி வளையும்,
ஆ
இல்லைனாலும் வளைய முடியாது. வந்துட போகிறோம். இர்றா இர்றா இருப்பா இருப்போம், நாங்கள் போயிடுறோம். அங்கே ஒரு கீழே ஊர் எப்படி இருக்கு, டவர் கம்பமே துளுவிட்டு தான் தெரியுது.
பாருங்க.
இதெல்லாம் மொதல் வண்டி ஏறாது பஸ்ஸு.
ஆ ஆ
என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பஸ்ஸு ஏறினொட்டி பின்னாடி டிரைவர் வந்து ஸ்லோவாக தானே ஏறுது, டிரைவர் ரன்னிங்கில் இறங்கிடுவார், கண்டக்டர் ரன்னிங்கில் இறங்கிடுவார்.
ஆ
இறங்கி பின்னாடி கட்ட வைப்பாங்க. அப்போ பெரிய ஸ்டேரிங் இருக்கும், இந்த சின்ன ஸ்டேரிங் கிடையாது.
ஆ
இந்த மாதிரி இந்த டக்குன்னு வளைக்கலாம் முடியாது, போட்டு உடைக்கணும்.
ஆ
ஒருத்தர் கூட சேர்ந்து இழுத்தாதான் இதாகும்.
ரெண்டு பேரு.
அப்போல்லாம் வந்துட்டு பின்னாடி கட்டை வச்சு வீலை திருப்புவாங்க.
ஆ ஆ
திருப்பினதுக்கப்புறம் கட்டை எடுத்துகிட்டு வண்டி அப்புறமா மூவ் பண்ணுவாங்க.
ஆ
இதெல்லாம் வண்டி சரியாக எடுத்துகிட்டு வரலன்னா வச்சுக்க, வண்டி அவ்வளோதான்.
அவ்வளோதான்
இதாக இருக்கிற வண்டிலாம் இன்ஜின் போயிடும். இப்படி இருக்கும் நடந்து வந்தா.
ஆ ஆ
முதல்ல நடந்து தான் வருவாங்க.
ஆ பஸ்ஸே போகல.
அப்பாலாம் வரப்போலாம் நடந்து தான் வருவாங்களாம். இங்கே மேலே ஸ்கூல்லாம் அப்போ தான் தொடங்கினாங்க.
ஆ
அதெல்லாம் அப்பா வேலை செய்கிறப்ப அங்கேருந்து தாத்தா அப்பாலாம் நடந்து தான் வருவாங்களாம். ஓகே, நம்ம 70 பெண்டுகளை வெற்றிகரமாக தாண்டிட்டோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக இங்கே வந்தோம்னா நம்ம சாப்பிட்றதுக்குன்னே இங்கே ஒரு பணியார கடை இருக்குது. அந்த கடையில் போய் பணியாரம் தின்னுட்டு சோளக்காடு இன்னும் 1 கிலோமீட்டர். சோளக்காட்டுக்கு ஒரு பெண்டுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு பணியார கடை இருக்குது. அங்கே போய் பணியாரத்தை தின்னுட்டு அப்புறமா நம்ம அடுத்த வேலைகளை கவனிப்போம். இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய பணியார கடை. ஓகே, பணியாரம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. தண்ணியை ஃப்ரீசரில் வச்ச மாதிரி இருக்குது தண்ணி. சோளக்காடு வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் இங்கே தான் வந்து கொல்லிமலையை சுற்றி பார்த்துட்டு திருப்பி போகிறப்ப எல்லாம் இங்கே தான் இந்த மசாலா வாங்குற ஏரியா. சாயங்காலம் வந்தீங்கன்னா வச்சுக்க இது ஃபுல்லாக பஸ்ஸாக நிற்கும்.
வர முடியாது.
இதுதான் சோளக்காடு. அது சோளக்காடு பஸ் ஸ்டாப்பு. அதுலேருந்து மேலே ஏறினீங்கன்னா அங்கே தான் செம்மேடு.
கரெக்டாக சைட்டே போனா
ஆ மாங்காயில் மாங்காயில் அப்படியே நாங்கள் அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம அருவி தான் ஃபஸ்ட்டு வரும். நம்ம அருவி கிட்ட போயிட்டு ஒரு வீடியோ போடுறோம். ஒரு வழியாக நம்ம அருவிக்கு வந்துட்டோம். நம்ம அருவி பார்க்குறீங்களா?
நம்ம
தண்ணி ஊற்றுது நம்ம அருவியில். கழுகு பாரு, இங்கேயே வட்டை அடிச்சிட்டு இருக்குது. நம்ம அருவி பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப இங்கே தான் அந்த அருவி தான் ஃபஸ்ட்டு அருவி. வணக்கம் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருவி முத பார்த்தோம். இப்போ நம்ம அருவியிலிருந்து நம்ம அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழியில் தான் எட்டுக்கை அம்மன் கோயில் இருக்கும். இதுதான் வந்து அந்த கொல்லிப்பாவை கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வர்றப்ப நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் கோயில் இருக்குது. கோயில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. நம்ம அப்படியே அரப்பளீஸ்வரர் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துடலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே லைன்லேயே தான் இருக்கும். வந்து விட்டோம். ஆகாய நீர்வீழ்ச்சி அரப்பளீஸ்வரர் கோவில். இந்த இடத்துல இருந்து தான் கட் பண்ண போகிறோம். இங்கெல்லாம் முதல்ல அதுவும் ஆடி 18லாம் வந்தீங்கன்னா வச்சுக்க இங்கேருந்தே கூட்டம் இருக்கும். நான் இங்கெல்லாம் எல்லாம் அடுப்பு பற்ற வச்சுருவாங்க. இது ஃபுல்லாக எல்லாம் அடுப்பு பற்ற வச்சுருப்பாங்க. புதுசாக கல்யாணம் எல்லாம் தலாடி கொண்டாடுவாங்கல்ல, அப்போல்லாம் இங்கே தான் இருப்பாங்க ஆடி 18க்கு.
ஆமா.
பசங்க யாரும் இல்லை, தனியாக இருக்கீங்க?
சாப்பிட போயிட்டாங்க, லீவ் போட்டாங்க ரெண்டு பேரு.
ஆ,
அவங்க கொடுத்தாங்க.
இதுதான் அரப்பளீஸ்வரர் கோயில். இது சுற்றியும் பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஒரு ஒரு இவங்க இருப்பாங்க சித்தர்கள். இது ஃபுல்லாக பாருங்க, சுற்றி இருக்காங்கல்ல, இதெல்லாம் ஒரு ஒரு சித்தர். ஒரு தான் பாம்பாட்டி சித்தர், கருவூலார், எல்லா சித்தரும் இங்கே தான் இருப்பாங்க.
இவங்களா?
என்ட்ரன்ஸ். ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் ஆகாய கங்கை. இதுதான் அரப்பளீஸ்வரர் கோவில். தமிழ்நாட்டில் மிகவும் பேர் போன ஒரு கோவில். தஞ்சை பெரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் கட்டினது. ஆனால் ராஜராஜ சோழன் பரம்பரையே இங்கே தான் வந்து கும்பிட்டாங்க தெரியுமா? அவங்க பரம்பரை தாத்தா பாட்டி ஆயாலாம் இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க.
இந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து இருக்கும்.
அவர் அங்கே கட்டுறதுக்கு முன்னாடி.
இவர் தான் வல்வில் ஓரி, அதாவது கடையேழு வள்ளல்னு சொல்லப்படக்கூடிய வல்வில் ஓரி. அவர் தான் இந்த கொல்லிமலை பகுதியெல்லாம் ஆட்சி செஞ்சவர். இவர் பல போர் திறமைகள்லையும் தன்னுடைய வள்ளல் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்து விளங்கின ஒரு ஆளாக இருந்திருக்காரு. இவருக்கான வரலாற்று குறிப்புகள் நிறையாவே இருக்குது.
40.
அப்படியே வந்தோம், இப்படியே அந்த பக்கம் போகலாம். வல்வில் ஓரி கோவில், கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரான வல்வில் ஓரியோட இடம் தான் இந்த இடம். கொல்லிமலை பகுதி ஃபுல்லுமே அவரோட கண்ட்ரோல் தான். வில்லு வித்தை பயங்கரமாக காட்டு வரோம்.
ஓய் ஆ என்ன வருமா?
வில் வித்தை இந்த மண்ணை
ஆ ஆ
ஒரே அம்புல ஆள் ஒரு 7 6 7 இதை போட்டு தள்ளிடுவாப்லையும்.
இவரா? ஏய்
நாயே ஒரு அம்பு விட்டாருன்னா அதிலே ஒரே அம்பு நான் வேகம் லைனாக இருந்ததுன்னா ஒரே அம்புல ஒரு 6 7 இதை வந்து போட்டு தள்ளிடுமா.
ஆ லைனாக போட்டு முடிச்சு வரோம். ஆ ஆ ஆ
பன்னி, கரடி, அப்புறம் கடைசியில் அந்த இது உடும்பு, அந்த மாதிரி அவ்வளோ அதோட வேகத்தை சொல்கிறதுக்கு சொல்லுவாங்க. அவ்வளோ வேகமாக விடுவாப்லையும்.
கவரமாக சும்மா புதுசாக சும்மா மாதிரி இல்லை.
அப்புறம் கலரி எறிவாப்புல.
ஆ ஆ ஆ ஆ
இங்கேருந்து ஒரு குகை இருக்குது நம்ம ராசிபுரத்துக்கு. ராசிபுரம் வரைக்கும் அந்த குகை வருது. அது இப்போ பயன்பாட்டில் இல்லை.
வணக்கம் மக்களே, கொல்லிமலையோட அடுத்த இடமா நம்ம வந்திருக்கிறது மாசிலா அருவி. அருவி அருவி அருவி. இப்போ மாசிலா அருவியில் குளிக்க போகிறோம். அங்கே நம்ம அருவி பார்த்தோம். அங்கே குளிக்கணும்னா அதுக்கடுத்து நிறையா சுற்றி பார்க்க வேண்டிய இடம் இருந்துச்சு. அதனால் அங்கே குளிச்சோம்னா சுற்றி பார்க்க முடியாது. அதனால் இப்போ இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே குளிக்க போகிறோம். இந்த மாசிலா அருவியோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே உச்சியிலேருந்து ஒரு இடத்துல இருந்து தான் இது அருவி ஸ்டார்ட் ஆகும். அது ஸ்டார்ட் ஆகிற இடத்துல நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நம்ம பேஜில் இருக்கும், நம்ம யூடியூப்பில் ஃபுல் வீடியோவுமே இருக்கும். அதை மறக்காமல் பார்த்துருங்க. அருவி காட்டாத்து வெள்ளம் போல் போட்டு பாருங்க, அடிக்கு நவுத்து தண்ணி. அது கை மட்டும் தெரியுது. வீடியோ போடா.
லைஃப்ல வந்து எதுவுமே ஒரு விஷயம் கிடையாது. நம்ம இருக்கோம், என்ஜாய் பண்ணோம், போறோம், அவ்வளவுதான்.
ஒரு பெண்ணோட அழகை குறிக்க பல ரசனைகள் இருக்கு. அந்த ரசனைகள் எல்லாம் ஒன்று சேர்த்தி ஒரு உருவமாக கொண்டு வந்தா அதுதான் அவ. அவளை பார்க்க தான் இப்போ வந்திருக்கோம். யாரும் இல்லை, இந்த கொல்லிமலைன்னு பேர் வரத்துக்கு காரணமாக இருந்த கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவை பார்க்க தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலப்போக்கில் எட்டுக்கை அம்மன் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி இங்கே இருக்குது. நம்மளுடைய தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டது போல் குமரிகண்டம் அங்கேயும், அடுத்தது அதை விட்டால் கொல்லிமலை இங்கே, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கான இந்த இடம் இருக்குது. இது எங்கேயுமே இல்லை. அழகு இருக்கும் இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்ம பழமொழி தான். அதே மாதிரி எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ஆளோ அதுக்கேற்ற மாதிரி மிகவும் கொடூரமான ஒரு பொண்ணு. அடி மூஞ்சி மாதிரிலாம் உடச்சி விட்டுருவாங்களாம், கேள்விப்பட்டிருக்கோம் பழைய சங்க இலக்கியங்களை படிக்கும்போது. இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இது அடுத்த வீடியோ.
ஓகே, நாம் திருப்பி பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், சோளக்காட்டுக்கு வந்துட்டோம். சோளக்காடு சோளக்காடு சோளக்காடு. கொல்லிமலை பயணம் இனிதே நிறைவேறியது. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அருவிக்கு போயிருந்தோம். நம்ம அருவியில் வந்து அப்படியே அரப்பளீஸ்வரர் கோயில் போயிருந்தோம். அங்கே ஆகாய நீர்வீழ்ச்சி கீழே இறங்கலை, அப்படியே மேலால இருந்து பார்த்துட்டு அங்கேருந்து மாசிலா அருவி போயிருந்தோம் குளிக்கிறதுக்கு. ஏன்னா அது கொஞ்சம் இதாக இருக்கும், டைமிங் நமக்கு இல்லை. அடுத்த தடவை போகிறப்ப ஆல்ரெடி நம்ம கீழே ஆகாய கங்கை இறங்கி வீடியோ 2-3 போட்டிருப்போம். 2 வீடியோ இருக்கும், சிலதெல்லாம் ஸ்டோரியாக இருக்கும். போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும், ஆல்ரெடி ஒன்று போட்டிருப்போம். அதனால் இன்னொரு நாள் அதை போய் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கொல்லிப்பாவை எட்டுகையம்மன் கோயில் பார்த்துட்டு வந்தோம். இப்போ மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம்.
மீண்டும் பார்த்தீங்கன்னா இதே 70 ஏர்பின் பெண்டை ஏறின ஏர்பின் பெண்டெல்லாம் இப்போ இறங்கணும். மாதம் ஒரு வாட்டி. ஓகே, டாட்டா, பாய் பாய். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ கொடுங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லு பட்டன் அமைக்கிறங்க. டாட்டா, பாய் பாய்.